கணேசுக்கு மீண்டும் சொந்த ஊரிலேயே வேலை. எப்போவாது கூப்பிட்டால் வெளியூருக்கு செல்ல வேண்டும். வந்ததும் கணேஷ் தனது மனைவி கங்காவை தனது வீட்டிற்கு அழைத்து வருகிறான். கங்கா தாய் ஆக போகிற காரணத்தினால் மருமகளை நன்றாக கவனித்து வருகிறாள். கங்காவிற்கு தேவையான எல்லாத்தையும் கோமதி தான் செய்கிறாள். கணேசை எதுவும் செய்ய விடவில்லை. அவன் அம்மாவுக்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொள்கிறான். கங்கா கர்ப்பமான நிலையில் அவளுக்கு வாந்தி நன்றாக இருக்கிறது. உடனே கோமதி ஆண் பிள்ளைத்தான் பிறக்கப் போகிறது என்று கற்பனை உலகத்திற்கே போய்விட்டாள். ஒரு இரு மாதங்கள் கடந்திருக்கும். அப்போது கொரோனா இரண்டாவது லாக்டவுன் போடப்பட்டு இருந்தது. இந்த நேரத்தில் கணேசின் சகோதரி கவிதா கல்லூரியில் விடுமுறை என்பதால் தனது வீட்டிற்கு வருகிறாள். அதுவரை எப்போவாது ஒரு முறை வருகிறவள் இந்த நேரத்தில் வாரதை கங்காவிற்கு மனது டக் டக் என்று இருந்தது. கவிதாவும் வீட்டிற்கு வந்தாள். கோமதி கவிதாவின் ஆட்டம் தொடங்கியது. கவிதா காலை ஒன்பது மணி வரைக்கும் தூங்குவாள். கோமதி காலையில் நேரமே எழும்பி வேலைகளை செய்வாள். கங்காவிற்கு வாந்தி இருந்ததால் அவளால் காலையில் எழும்பி உட்கார முடியாது. ஒரு மாதிரி மயக்கம் போல இருக்கும். இந்த நேரத்தில் கணேஷ் தான் கங்காவிற்கு காலையில் டீ போட்டு கொடுப்பான். கங்கா அந்த டீயை குடித்த பிறகுதான் ஓரளவு நார்மலாய் இருந்தாள். கோமதியால் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் கவிதாவிடம் சொன்னாள். கவிதாவும் நாள் காலையில் சீக்கிரமே எழுந்து கணேஷ் காப்பி போடும்போது சண்டை போட்டாள். கணேஷ் அதை மீறி மனைவிக்கு காப்பி கொண்டு கொடுக்கும் போது கவிதா அதை தட்டி விட்டாள். கணேஷ் அப்போதும் ஒரு பொம்மை போலவே இருந்தான். கங்கா மட்டும் அழுது கொண்டே இருந்தாள். இப்படி தினம் தினம் நரக வாழ்க்கையை கங்கா வாழ்க்கையில். கங்கா தனியார் மருத்துவமனைக்குத்தான் கருவுற்ற காலத்தில் பரிசோதனைக்கு சென்று இருந்தாள். அன்று வழக்கம் போல கங்கா பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு செல்ல தயாராகி நின்று இருந்தாள். உடனே கவிதா கங்காவிடம், நீ என்ன அரண்மனை வாரிசா? உனக்கு தனியார் மருத்துவமனைக்கா செல்ல வேண்டும்? அப்படி செல்ல வேண்டும் என்றால் உன் அப்பன் வீட்டில் இருந்து பணத்தை வாங்கி கொண்டு வா. என் அண்ணன் பணத்தை அளிக்கவா வந்து இருக்கியா என்று சண்டை போட்டாள் கவிதா. உடனே கங்கா, என் வயிற்றில் வளர்வது உன் அண்ணன் பிள்ளை, அவர் பிள்ளைக்கு செய்ய அவருக்கு எல்லா உரிமை இருக்கிறது. நீ இதை கேட்க யாரு என்று தனது மனதில் இருந்த பாரத்தை இறக்கிவிட்டாள் கங்கா. உடனே கவிதா என்னையே மாறி பேசுவியா என்று கங்காவை அடிக்க போனாள். உடனே கணேஷ் கவிதாவை தடுத்து, என் மனைவியை அடிக்க உனக்கு யாரு உரிமை தந்தது என்று கோபத்துடன் பேசினான். உடனே கோமதி பொண்டாட்டி பேச்சை கேட்டு என் பிள்ளையை காண விடவில்லை என்று உறவினர்களுக்கு எல்லாம் போன் பண்ணி அழுதாள். எப்படியோ கொரோனா லாக்டவுன் முடிந்ததும் கவிதா திரும்ப கல்லூரிக்கு சென்று விட்டாள். கங்காவிற்கு இப்போது கொஞ்சம் நிம்மதியாய் இருந்தது. கங்காவிற்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் நெருங்க தொடங்கியது. கங்காவின் பெற்றோர் அவளுக்கு வளைகாப்பு நடத்த விரும்பினர். அதற்கு கோமதி கங்காவிற்கு இரண்டு கைகளிலும் தங்க வளையல் அணிந்தால்தான் வளைகாப்பு நடத்த முடியும் என்று சொல்லிவிட்டாள். உடனே கங்காவின் பெற்றோரும் சரி என்று சம்மதித்தனர். எப்படி ஆடம்பரமாய் சீர்வரிசை பண்ணி வளைகாப்பு நடத்தி கங்காவை பெற்றோர் வீட்டிற்கு அனுப்பினர். கோமதிக்கு தனது வீட்டிற்கு ஒரு ஆண் வாரிசு வருகிறது என்று மகிழ்ச்சியுடன் காத்து இருந்தாள். கங்காவிற்கு பிரசவ வலியும் வந்தது. நார்மல் டெலிவரியும் நடந்தது. ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்து சிறிது நிமிடத்தில் சோடி வந்து உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்து இருக்கு என்று சொன்னார்கள். எல்லாரும் பிள்ளை எப்படி இருக்கு என்று ஆவலுடன் குட்டி தேவதையை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தனர். ஆனால் கோமதியோ அந்த இடத்தை விட்டு உடனே போய்விட்டாள். பிறகு ஒரு நாள் கூட குழந்தையை பார்க்க கோமதி செல்லவில்லை. கணேஷ் மட்டும் தன் அம்மாவிற்கு தெரியாமல் பார்த்து கொண்டு செல்வான். இப்படி தொண்ணூறு நாட்கள் வரை பிள்ளைக்கு அப்பா வீட்டில் இருந்து செய்கிற எந்த சீர்வரிசையும் கணேஷ் வீட்டில் செய்யவில்லை. குழந்தை பிறந்து தொண்ணூறு நாட்கள் முடிந்ததும் கங்கா வீட்டில் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையை செய்து கணேஷ் வீட்டிற்கு கொண்டு விட்டனர். வீட்டிற்கு சென்றதும் கோமதியிடம் குழந்தையை கொடுத்ததும் குழந்தையை வாங்காமல் வெளியே சென்று விட்டாள்.